ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இவங்களை Govt Hospital கூட்டிகிட்டு போய், அதுவும் போய் மறுநாள் ஈவினிங்கே வந்துட்டோம். அதை வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துட்டு அதுக்கப்புறமே கூட நான் நார்மல் விலாக் போட்டதில் நிறைய கழுவி கழுவி ஊற்றுருந்தீங்க. அதுவும் கமெண்ட்லாம் படிக்க முடியாத மாதிரி இருந்தது. நான் எல்லாத்துக்குமே சரிங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இது பதில் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும், என்னால் கமெண்ட்டில் சொல்ல முடியல. நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே இங்கே இருக்கிற சுச்சுவேஷன்னா அதுக்கும் ஏதாவது காரணம் சொல்கிறேன்னு கேட்பீங்க. இல்லை, இங்கே இருக்கிற நடைமுறையை பற்றி இவர் சொல்லுவார். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கமெண்ட்ஸ், ஒரு 2-3 கமெண்ட். நந்தினி கண்ணன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து, கார்த்தி தம்பி பெங்களூரில் என்ன கெமிக்கல் கம்பெனியில் வேலை செய்தார் என்று தெரிந்து கொண்டு அந்த கெமிக்கல் சுவாசத்தினால கூட இருக்கலாம், உடனே தம்பியை நல்ல டாக்டர் கிட்ட காட்டுன்னு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ராஜேஸ்வரி ஹரிகரன்கிற ஐடியிலேருந்து, கார்த்திகா அலட்சியம் வேண்டாம், தம்பி நல்ல மருத்துவமனைக்கு கூட்டி செல், பணத்தை பார்க்க வேண்டாம், நிமோனியா டிபி ஆபத்தான நோயின்னு இருக்கு. சரிங்களா? நீங்க சென்னையில இருந்து வந்தீங்கல்ல, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கும்போது மறுபடியும் ஃபீவர் சரியாகலைன்னு சொல்லும்போது அம்மா என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
என்ன சொன்னாங்க? ஒட்டன்சத்திரத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், பணம் செலவாகும், அங்கே போய் பார்த்துட்டு கிளியர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்களா? நீங்கள் என்ன சொன்னீங்க அம்மா கிட்ட?
வீட்டுக்கு போயிடலாம்,
வேற என்ன சொன்னீங்க?
அங்கே செக்கப் பண்ணலாம்.
தமிழ்நாட்டில் செக்கப் பண்ண வேணாம், எனக்கு இங்கே இருக்கிற மெடிசன் பிடிக்கலன்னு சொன்னதே இவர் தான். நீங்கள் வந்து கேர் பண்ணுங்கன்னு எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீ பண்ணவே மாட்டேங்கிற, நீ சீரியஸாக இல்லை, நீ ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கேன்னே தான் அதிக பேர் சொல்கிறீங்க. பணமெல்லாம் ஒரு மேட்ரு இல்லைங்க. எனக்குமே ஒத்த தலைவலி இருக்கும்போது நாங்கள் போய் ஸ்கேன் பண்ணது, அப்புறம் ஸ்கேன் எக்ஸ்ரே இதெல்லாம் எடுக்கும்போது எனக்குமே 3000க்கு மேலே அதுக்கே செலவாச்சு. டிபி, அவருக்கு ஃபீவர் சரியில்லை, அப்படியெல்லாம் நாங்கள் ஈஸியாக விட மாட்டோம்ல, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே ஏன் நம்ம Govt Hospital போகணும், அதை பற்றி சொல்லு. நீ தான் சொல்லணும் இங்கே இருக்கிற முறையை பற்றி. நான் எதுவுமே இவர்கிட்ட சொல்லலை, நான் பயமுறுத்தவும் இல்லை, நான் மிரட்டியும் பேசலை, அவரே பேசுவார். நான் கேமரா கூட பார்க்க மாட்டேன், ப்ளீஸ் நம்புங்க, பேசுங்க.
ப்ரைவேட்டுக்கு போய் கவர்மெண்ட்டில் எந்த டாக்டர் இருக்கோ அந்த டாக்டர் தான் ப்ரைவேட்டில் பார்ப்பாங்க.
சரி, எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இங்கே இருக்கா?
இருக்கு, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குடி.
ம் ம்
ஆனால் அந்த கவர்மெண்ட் டாக்டர் தான் அங்கே போய் செக்கப் பண்ணுவாங்க, தெரியும்.
ம்
அதனால அதிகமாக யாரும் ப்ரைவேட்டுக்கு போக மாட்டாங்க.
ம்
ஏன்னா எல்லோரும் கவர்மெண்ட் தான் பார்ப்பாங்க.
ம்.
நீங்கள் பார்த்துருக்கு தானே, எங்கள் டாக்டர் பாரிப்பதால இருந்து அது.
உங்களுக்கு நான் சொன்னா எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போன விலாகுன்னு கூட அம்மாவுக்கு இந்த சைடு இடுப்பில் வலி இருந்தது, நாங்கள் தனியாக எக்ஸ்ரே எடுக்க போயிருந்தோம்னு சொல்லியிருந்தேன்ல. அங்கே அம்மா எந்த டாக்டர் பார்த்தாங்களோ அவங்க அப்படியே புதன்கிழமை சனிக்கிழமை எங்களை உதுலால இருந்து பாரிப்போதா அனுப்பியிருந்தாங்க. அங்கே வந்தார். அவர் தான் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி டிபி இருக்கேன்னே சொன்னாங்க. நெக்ஸ்ட் இங்கே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்தது?
ட்ரீட்மெண்ட்
இன்னொன்று, இந்த ஹாஸ்பிட்டல் போகணும் உங்ககிட்ட கேட்குறேன். நம்ம Govt Hospital போனது, ஆம்புலன்ஸில் போனது, உங்களுக்கு மெடிசன் வாங்கினது எல்லாமே ஏன் விருப்பமா, இல்லை அம்மா உங்கள் அம்மா அப்பா உங்கள் விருப்பமா?
நீ தானே சொன்ன கூட்டிகிட்டு போகிறோம்.
<laughs> இப்படிதான் வீடியோல லூஸ் மாதிரி பேசக்கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், சரியா?
நீ தானே கம்பல் பண்ண வச்சு மெடிக்கல் போகலாம்.
மெடிக்கல் போகலான்னு சொன்னேன், Govt Hospital க்கு நான் சொன்னேனா?
இல்லை,
யாரு சொன்ன?
அப்பா அம்மா தான் சொன்னாங்க.
எடுத்த உடனே நீ தானடி சொன்னங்கிற. அவங்க அவங்க என்ன பேசுறாங்களோ அதை அப்படியே நீ வந்து கன்ஃபார்ம் பண்ற, ஆமா இவதான் எல்லாம் பண்றான்னு.
இல்லை.
ரொம்ப சிவியரா உங்களுக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா சொல்றாங்க உடனே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு. இவர் சொல்றாரு வேணான்னு. நான் யார் சொல்றது கேட்க முடியும்? அதனால நான் பேசாம ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணேன். வந்தாங்க. முதல்ல உதலா கூட்டிட்டு போனேன். அன்னைக்கு காலையில இவரை நாங்க கூட்டிட்டு போன அப்பயே இவருக்கு அதே மாதிரி மெடிசன் கொடுத்து அட்மிட் பண்ணியிருந்தாலும் நாங்க பண்ணியிருப்போம். ஆனா அதே டாக்டர் தான் வேணானே சொன்னாங்க. ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போன உடனே இந்த மாதிரி ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் போடுறதுல இருந்து ஒரு 6 இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டாங்க. நரம்புல வந்து 6 இன்ஜெக்ஷன், அப்புறம் இடுப்புல வந்து ஒரு 1, ஆமா 1 தானே, 1 போட்டுட்டு அன்னைக்கு நைட் அவங்க ரெஸ்ட் எடுத்தாங்க. ஃபீவர் இல்லை. மறுநாள் பரிப்பதாக்கு அனுப்புனாங்க. இன்னொன்று, மாமியார் வீட்டில் வந்து இப்போ சொல்லுவ நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தனியாக இருக்கீங்கல்ல, அவங்களுக்கு வேணா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே யார் 2 பேரில் யார் முடிவெடுத்தாலும் ஓகே. ஆனால் கூட்டு குடும்பமாக இருக்கிறோம் அப்படிங்கும்போது பெரியவங்க சொல்கிறதான் கேட்குற மாதிரி இருக்கும். இன்னொன்று, இப்போ எவ்வளோதான் ஜென்ரேஷன் மாறி இருந்தாலுமே இன்னமுமே மாமியார் வீட்டில் வந்து மருமக எடுக்கிற முடிவு சரின்னு யார் எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே என் கையில் இல்லை, இவரோட விருப்பத்தில் இருக்கு. எங்கள் ஊர் தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் 2 நேரமே வந்து போய் இன்ஜெக்ஷன் போட்டு மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அது சரியாகலை அப்படின்னதுக்கப்புறம் நான் Govt Hospital தான் போவேன்னு இவர் தான் சொன்னார். நீங்கள் தானே சொன்னீங்க. அட்மிட் ஆவேங்கிறதுலேருந்து எல்லாமே உங்ககிட்ட என்ன பணம் அதிகமாக செலவு பண்ணா இவர் திட்டுறாருங்க. எல்லாரும் பணத்தை பார்க்காத பணத்தை பார்க்காத உன்னை காரி துப்ப போறாங்க, இந்த மாதிரி நிறைய பேசுறீங்க. அவருக்கு எல்லாம் பாதி தெரியும் பாதி தெரியாது. ஆனா எது உண்மைன்னு புரிஞ்சுக்கோங்க. இங்க வந்து இவங்களை பொறுத்த அளவுக்கு இங்க இருக்கிற ட்ரீட்மெண்ட்ல கவர்மெண்ட் தான் பெஸ்ட்டுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
நானுமே ப்ரைவேட் அந்த எனக்கு ஸ்கேன் பண்ணப்பவுமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் யாரை பார்த்தனோ அவரை அப்படியே நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சஜஸ்ட் பண்ணுறதையோ அவங்க கிட்ட கொண்டு போய் ரிப்போர்ட்டை காமிச்சு அவர் பேசுகிறதையுமே நான் கேட்டு பார்த்துருக்கேன்.
இல்லைன்னா எப்படி தெரியுமா?
ஹாஸ்பிட்டல் போனது வரைய தான் சொல்லியிருப்பேன். மறுநாள் வந்து எங்களை பரிப்பதா பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனாங்க. அங்கே போயிட்டு இசிஜி செக்கப் பண்ணோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுத்தாங்க நுரையீரல். ஆமாம், எக்ஸ்ரே எடுத்தாங்க நுரையீரலில். ரொம்பவுமே அதிகமாக இருந்தது சளி, சரிங்களா? அது 2 டெஸ்ட்டு மட்டும்தான் எடுத்தாங்க. யூரின் டெஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே எடுக்கலல்ல. அதை எடுத்ததுமே டிபின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதும் மெடிசன் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்தந்த மருந்து தான் சாப்பிட்ணும், சாரி இந்தந்த சாப்பாடு சாப்பிட்ணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, நாட்டுக்கோழி சாப்பிடலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி முட்டை ஓகே, மீன் கருவாடாக இருந்தாலுமே வில்லேஜில் கிடைக்கிறது மட்டும்தான், கடல்ல இருந்து வர்றது எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மட்டனை பற்றி நாங்களுமே கேட்கல, அவங்களும் எதுவும் சொல்லலை. எங்கள் வீட்டில் அப்பா சொல்லியிருக்காரு, ஆட்டுக்கால் இருக்கு இல்லைங்க, அதில் வந்து சூப்பு வச்சு கொடுத்தா நல்லதுன்னு. வாங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப் வச்சு கொடுக்கறது அந்த மாதிரி விஷயத்தில் நான் கேர் பண்ணிக்கிறேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அங்கேருந்து அதுக்கப்புறம் அந்த இப்படியெல்லாம் சஜஸ்ட் பண்ணும்போது இவங்களோட இங்கே வந்து இந்த ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. இது தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. காலையில் எழுந்திரிச்சோடனே அவங்களோட அந்த சளி இருக்கு இல்லைங்க, ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்காம சாப்பிடாம காலைல எழுந்திரிச்சோடனே வர்ற அந்த சளியை ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டு நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் டெஸ்ட் பண்ண சொல்லி கொடுப்பாங்களாம்.
செக்கப் பண்ணுவாங்கடி.
காலையில் எந்திரிச்ச உடனே வர்ற சளி இதை வந்து டெஸ்ட் பண்ணுறது கொண்டுட்டு போகிறாங்க. இதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். சரி, போயிட்டு வாங்க. அது வந்து 6 மாதம் பண்ணணும். 6 மாதமே மெடிசன் சாப்பிட சொல்கிறாங்க. இங்கே நாங்கள் என்ன பண்ணோங்கிற வரைய நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? மறுநாள் இவங்க போனாங்க, எடுத்துகிட்டு போனாங்க, டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படி இருக்குது என்னங்கிறது வந்து ஒரு 3 நாள் கழித்து வாட்ஸ்அப்புக்கு தான் மெசேஜ் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க அதையுமே கூட வந்ததுக்கப்புறம் டீட்டெயிலாக உங்ககிட்ட காமிக்கிறேன். ஒருவேளை ஒடியா லாங்குவேஜில் இருந்தது அப்படின்னா பார்க்க முடியாது, இங்கிலீஷ் கலந்துருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவீங்க.
அந்த ஆசாரி சொன்னாங்க, சப்போஸ் வரலன்னா மண்டே போகலாம்.
ம், என்ன வரலன்னா ரிப்போர்ட் வரலன்னா திங்கட்கிழமை போகணும்.
மண்டே அவங்க கூட்டிகிட்டு போவோம்.
போ. அதே மாதிரி அதுக்கப்புறம்
அவங்க அங்கே கூட்டிகிட்டு போனால் கவர்மெண்ட்ல லிஸ்ட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் அந்த இப்போ இந்த மாதம் டெஸ்ட் எடுத்து சரி பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்ததுக்கப்புறம் அந்த 6 மாதம் தொடர்ந்து மாத்திரை சாப்பிடுவாங்கல்ல, ஒவ்வொரு டைமுமே மாத்திரை சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு மந்த்துமே போய் செக்கப் பண்ணணும். அதே அந்த சளி மட்டும்தான் வச்சு செக்கப் பண்ணுறாங்க. அது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகுது அப்படின்னா இங்கே பணம் கொடுப்பாங்களாம். அது இருக்கு, எவ்வளோன்னு தெரியல. பணத்தை பற்றி பேசுறியேன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இங்கே இருக்கிற நடைமுறை உங்ககிட்ட சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி நானா இவரை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும் கம்பல் பண்ணல. எனக்கு பிடிச்ச மாதிரியும் இங்கே எல்லாமே நடக்காது. தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் பச்சை தண்ணியை தொட விடுறதில்ல. இங்கே பாருங்க ப்ரூஃபு. வேற நான் என்ன பண்ணுறது? இந்த இந்த சின்ன குடத்தை எப்போதுமே இவருக்காகவே அடுப்புலேயே தான் இருக்கும். நைட்டும் சரி பகலில் கேஸ் இருக்குது, வேணுங்கிறப்ப எல்லாம் தண்ணி ஹீட் பண்ணி தான் குடிக்க கொடுக்குறேன். அம்மாவுமே சொல்லியிருக்காங்க பச்சை தண்ணியவே தொட விடாதன்னு. ரொம்ப நாள் ஆச்சு இவர் இன்னும் குளிக்கவே இல்லை சொல்லப்போனா.
இதெல்லாம் சொல்லப்போ
பாத்தியா என்ன என்ன மட்டும் ஏதாவது இன்சல்ட் பண்றதுன்னா சிரிச்சுக்கிட்டே இன்சல்ட் பண்ணுவாங்க.
ஆனால் எத்தனை நாள் சொல்லக்கூடாது.
ஆனா இவங்கள மட்டும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பாத்துக்கோங்க. அப்ப இதுலயே என்னைக்குமே சொல்றேங்க, கூட்டு குடும்பமா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இருக்கிற வீட்டுல எல்லா முடிவையும் நம்ம மட்டும் எடுக்க முடியாது.
உனக்கு தெரியும் குளிச்சா
ஆமா, குளிச்சா உடனே ஃபீவர் வந்துடுது. அதனால நாங்களும் குளிக்க சொல்லல, இவரு விரும்பல. இப்போ ஓகே, மாத்திரை சாப்பிடுறாங்க. முன்னாடி இருந்ததை விட எப்படி இருக்கும் உடம்பு? ம்,
மூக்குல இருந்து தண்ணி போயிட்டு
வரட்டும் நல்லா. அதுக்கப்புறம் அம்மா கூட இங்க இருக்க மாமியார் கூட நான் உட்காந்து சாப்பிடுற விஷயத்துல வந்து சரி இந்த மாதிரி குத்த வச்சு உட்கார்றாங்க, அவங்கள சமணங்கால் போட்டு உட்கார சொல்லி சொல்றீங்க.
எனக்கு குளிருது, நான் போகிறேன்.
நான் இங்க வந்ததுல இருந்தே அக்காவுமே நிறைய டைம் குத்த வச்சு உட்கார்ந்து தான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். நான் சில நேரம் எப்பயாவது சொன்னா உடனே உட்காருவாங்க. ஆனா இவங்க கொஞ்சம் பெரியவங்கல்ல, அதெல்லாம் மாத்திக்க வாய்ப்பு இல்லைங்க. ஆனா இவங்க இங்க இப்படிதான். மற்றபடி இதுதாங்க ரீசன். எனக்கு வந்து எல்லாமே பண்ணுவேன். ஆனா எல்லா விஷயத்துலயுமே என் விருப்பத்தையும் ஏத்துக்காம இருக்கும்போது எனக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா பண்ணியுமே நீங்க ஒரு மாதிரி நான் சரியா கேர் பண்ணிக்கலன்னு பேசுனது கொஞ்சம் வருத்தமா இருந்தது. அதை விட இங்க இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால நான் விட்டுட்டேன். மற்றபடி ஏன் என்னோட ஒருத்தவங்களோட முடிவுல இது நடக்கல. அங்க அங்க எல்லாமே பார்த்தோம். என்னால முடிஞ்ச அளவுக்கு அங்க மாத்திரை, மெடிசன் எல்லாம், மாத்திரை, இன்ஜெக்ஷன் எல்லாமே பண்ணி சரியாகலைன்ன உடனே இங்க இப்பயுமே ஹாஸ்பிட்டல்ல கொடுக்குற மெடிசன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நாட்டு மருத்துவம் ஒன்று வாங்கி கொடுக்குறேன்னு அப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால இங்க வந்ததுக்கப்புறம் மாமனார் மாமியாரோட விருப்பப்படி தான் இங்க இவருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. தயவு செய்து நம்புங்க.
இதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share and subscribe me guys. Thank you, bye.